வணக்கம். கதை கேட்கும் நேரம் இது. ஒரு கிராமத்தில் ஒரு நீரோடை இருந்தது. அந்த நீரோடையின் அருகில் ஒரு எறும்பு வசித்து வந்தது. அந்த நீரோடையின் உள்ளே ஒரு மீனும் வசித்து வந்தது. ஒரு நாளில் எறும்பு நடந்து செல்லும்போது அதற்கு தாகம் ஏற்பட்டது. இதனால் நீரோடையில் நீர் அருந்தலாம் என்று அருந்திக் கொண்டிருந்தது. அப்போது தெரியாமல் அது தண்ணீரில் தவறி விழுந்தது. அப்பொழுது மீன் அதனுடைய நண்பன் என்பதால் அதன் நீரோடையின் அடியில் உள்ள ஒரு செடியின் இலையை பறித்து கொடுத்தது. அதன் மீது ஏறி அமர்ந்து நீரிலிருந்து எறும்பும் தப்பித்து சென்றது. இதனால் இருவரும் மாறி மாறி நன்றி கூறிக்கொண்டு தங்கள் நட்பை மீண்டும் புதுப்பித்துக் கொண்டனர். இதுபோல மனிதர்களும் தங்களால் இயன்ற உதவிகளை அனைவருக்கும் செய்தல் மிகவும் நன்று. நன்றி.